வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. திருப்பூர் மாநகராட்சி இடுவம்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகளின் விளையாட்டு திறனை மேம்படுத்துவதற்காக மறுசுழற்சி பொருட்களின் மூலம் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு மைதானத்தை மேயர் தினேஷ்குமார் அவர்கள் திறந்து வைத்தார். மைதானம் அமைப்பதற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் சார்பில் திரு பிரபாஷ்குமார் சுபதி அவர்கள் பத்து பள்ளிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் காசோலையாக வழங்கினார்கள். நிகழ்ச்சி மாநகராட்சி ஆணையர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் இ.ஆ.ப. அவர்கள் தலைமையிலும் துணை மேயர் ரா பாலசுப்ரமணியம் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்வி நிலைக்குழு தலைவர் முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பே திவாகரன், நாற்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுபத்ரா தேவி ஆனந்தன், எஸ்பிஐ வங்கி மண்டல மேலாளர் சங்கர சுப்பிரமணியம், பள்ளி தலைமை ஆசிரியர் ரவிபால் ஜேம்ஸ் ராஜ், மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.